என் அன்பு பிள்ளையே, நான் இன்று உனக்கு சொல்லப்போவது சக்தி வாய்ந்த வாக்கு. ஏனென்றால் என் குழந்தை நீ சில நாட்களாக மன நிம்மதி இல்லாமலும் வாழ்க்கையின் கடந்த காலங்களில் எப்படி இருந்தோம், இப்போது நமக்கு அதிக கஷ்டங்களும் எதிர்மறையான எண்ணங்களும் வந்து வந்து போகின்றதே, எந்த ஒரு நல்ல காரியத்தை எடுத்தாலும் சீக்கிரம் செய்து முடிக்க முடிவதில்லையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் என்று தெரியாமல் குழம்பி நிற்கிறாய் அல்லவா? அதற்கான காரணத்தை உனக்கு உரைக்கப் போகிறேன், கவனமாக கேள். என் தங்கமே, உன்னுடைய வீட்டில் நான் சொல்லும் பொருள்கள் எல்லாம் இருந்தால் முதலில் நீ அதை அகற்றிவிட வேண்டும். எதற்காகவென்றும் அது யாருடைய பொருள்கள் என்றும் நான் உனக்கு சொல்லப் போகின்றேன். என் குழந்தையே, இறந்தவர்கள் உன்னுடைய இல்லத்தில் சுற்றி சுற்றி வருவது போலவும் உன்னோடு பேசுவது போலவும் ஒரு உணர்வு உனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கிறதல்லவா? அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர் இந்த உலகத்தை விட்டு சென்றவர் என்றால், அதாவது அவரது உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது என்றால் மீண்டும் அவரோடு நம்மால் சேர முடியாது. என் தங்கமே, அவர் இருக்க வேண்டிய இடத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களின் நிம்மதியை கெடுக்கக்கூடாது. இறந்தவர்களுக்கும் அவர்களுக்கென்று ஒரு உலகம் இருக்கின்றது. அங்கே அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, அகால மரணம் அடைந்தவர்கள் யாரேனும் உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக இருந்தால் அவர்கள் உன் இல்லத்தில் சுற்றி சுற்றி வருவது போல ஒரு உணர்வு உனக்கு தோன்றுகிறது என்றால் முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். அவர்களுடைய பொருள் ஏதேனும் ஒன்று நிச்சயமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள். முதலில் அவர்களின் ஜாதகத்தை நீ வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. அவர்களின் ஜாதகத்தை ஓடுகின்ற நீரில் போட்டு விட வேண்டும். என் தங்கமே, இதையெல்லாம் சொல்லும் பொழுது, அப்பா, அவர் என்னுடைய உயிரானவர்கள் அல்லவா, நான் எப்படி அதை போடுவேன் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ அதை போடாமல் அங்கே வைத்திருப்பது உனக்கு நல்லது என்று நீ நினைக்கலாம். ஆனால் அது நீ அவர்களுக்கு செய்கின்ற தீமை என்பதை மறந்து விடாதே. அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியாது. இங்குதான் உயிரோடு இருக்க முடியாமல் விதியின் பயன் காரணமாக அவர்கள் அங்கே சென்றார்கள் என்றால் அங்கேயும் நிம்மதியாக இருக்க விடாமல் அவர்களை செய்துவிடக்கூடாது. என் தங்கமே, அதுபோல இறந்து போன அவர்களின் ஆடைகள் உன்னுடைய வீட்டில் வைத்திருப்பது தவறான விஷயம். அதை உடனே எரித்து விடுவது மிகவும் நல்லது. இறந்தவர்களின் எல்லா ஆடைகளையும் தூக்கி எறிய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒன்றிரண்டு ஆடைகளை மட்டும் நன்கு துவைத்து அலமாரியில் வைத்து பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளலாம். தங்கமே, அமாவாசை திதி போன்ற நாட்களில் அவர்களுக்கு பூஜைகளை செய்யும் பொழுது அதை வைத்து வணங்கினால் அந்த நேரத்தில் இறந்தவர்கள் அங்கு வருவதாக நம்பிக்கை. என் தங்கமே, இறந்தவர்கள் உன்னுடைய அன்புக்குடையவராக இருப்பதால் அவர்களின் பொருள்களை நீ சேமித்து வைத்திருப்பாய். ஆனால் இறந்தவர்களினுடைய பொருள்களையும் உடைமைகளையும் ஒரு நாளும் உபயோகிக்கக்கூடாது. அது இல்லத்தில் இருக்குமேயானால் அதை மாற்றி வேறு எங்கேயாவது கொண்டு செல்ல வேண்டும். அல்லது அவர்களுடைய உடைமையை அவர்களுக்கே கொடுக்க வேண்டும் என்ற மனநிலையை நீ கொண்டு வர வேண்டும். அவர்கள் உன்னை விட்டு சென்றது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். ஆனால் அவர்கள் சென்று விட்டதை மாற்றி எழுத முடியாது. அவர்களை மீண்டும் நிச்சயமாக உயிருடன் இங்கு கொண்டு வர முடியாது. ஆனால் அவர்களை அங்கேயாவது நிம்மதியாக இருக்க வைக்க முடியும். அவர்களுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை நீ அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கஷ்டம் வரத்தான் செய்யும். எப்பொழுதும் மனிதர்களின் வாழ்க்கை முழுவதும் இப்படி இருந்துவிடப் போவதில்லை. இன்று ஒருவருக்கு விதி முடிகிறது என்றால் நாளை விதி முடிகின்ற நேரம் மற்றவர்களுக்கும் பிறகு எல்லோருக்கும் ஒரு நாள் வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அகால மரணங்கள் அடைவது எல்லாம் நிச்சயமாக மனதிற்கு மிகப்பெரிய காயத்தை கொடுக்கத்தான் செய்யும். அவர்களுக்கும் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்கின்ற விருப்பம் இருந்திருக்காது. ஆனால் மனம் நொந்துதான் அவர்களும் இறந்து கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நீ ஞாபகப்படுத்தும் விதமாகவோ உன்னுடைய இல்லத்திற்கு கொண்டு வரும் விதமாகவோ சில காரியங்களை செய்யும் பொழுது அது உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் மிகுந்த வேதனையை கொடுக்கும். அந்த வேதனை அவர்களையும் துன்பத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை மறந்து விடாதே என் தங்கமே. அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அவர்களின் பயணம் முடிந்துவிட்டது என்பதை அவர்களே மிகவும் அதிகமாக கஷ்டப்பட்டு ஏற்றுக்கொள்ள தொடங்கியிருப்பர்.
அந்த நேரத்தில் இது போன்ற அவர்களினுடைய பொருள்களை எல்லாம் இல்லத்தில் வைத்துக்கொண்டு அவர்களினுடைய நிம்மதியையும் அவர்களினுடைய மன அமைதியையும் நாம் கெடுக்கக்கூடாது. நீ நினைக்கலாம், அப்பா கருப்பண்ணசாமியே இறந்து போனது சிறு வயதினர் என்றால் என்னால் எப்படி மறக்க முடியும்? இந்த வயதில் அவர்கள் செல்வார்கள் என்று நான் நினைக்கவே இல்லை என்று என் பிள்ளை நீ வருத்தத்தில் அழுகிறாய் என்றால் நான் சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்றுதான். எந்த வயதானாலும் விதி முடிந்தவுடன் அவர்கள் இங்கிருந்து செல்ல வேண்டியது கட்டாயம். என் தங்கமே, அவர்கள் தெய்வத்திடம் வந்து சேர வேண்டியது மிக அவசியம். நீ உன்னை விட்டு சென்று விட்டார்களே என்று நினைத்து வேதனைப்படாதே. அவர்கள் என் அருகில் பத்திரமாக இருக்கின்றார்கள் என்று நினைத்து சந்தோஷப்பட்டு நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்கும் விதமாக நீ நடந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உனக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்களை மட்டுமே செய்து கொண்டிருப்பார்கள். அதனால் நல்ல நாட்களில் அவர்களை வரவழைத்து தேவையான திதிகளை செய்து காகத்திற்கு உணவு படைத்து சந்தோஷமாக அனுப்பி வைக்க வேண்டும். மாறாக அவர்கள் இல்லத்தை சுற்றி சுற்றி வரும்படியாக அலைய விடக்கூடாது. இதையெல்லாம் நான் சொல்லும் பொழுது உனக்கே கஷ்டமாக இருக்கிறதல்லவா? அவர்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கின்ற பாக்கியம் அவ்வளவுதான் என்பது என்று சொல்வதை விட இங்கு அவர்களின் பணி முடிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே அவர்கள் படைக்கப்பட்டதற்கான காரணம் முடிந்துவிட்டது. அதனால் இங்கிருந்து சென்று விட்டார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற இடத்திலே நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்று நினைத்து நீ மனநிறைவு அடைய வேண்டும். என் தங்கமே, மேலும் மேலும் வாழ்க்கையில் அவர்களுக்கு கஷ்டங்களை ஏற்படுத்தாமல் உனக்கு இருக்கின்ற சூழ்நிலைகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவையெல்லாம் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயமாக வரும். எல்லாருமே பிறந்ததோடு நின்று விடுவதில்லை, அப்படியே இருக்கப் போவதும் இல்லை. எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அதனால் இடையே சில பேர் இதுபோன்று அகால மரணங்கள் மூலம் இயற்கை மரணங்கள், அகால மரணங்கள், இயற்கை மரணங்கள், போன்ற விதியின்பால் சிக்கிக்கொள்கிறார்கள். அதனால் எல்லாருக்குமே இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் உண்டு என்பதை புரிந்து கொண்டு, இன்று அவர்கள் சென்றார்கள், நாளை நாம் இன்று அவர்கள் சென்றார்கள், நாளை நாம் கூட செல்லப் போகிறோம் என்பதை நீ தெரிந்து அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்க நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிடு. இந்த கருப்பண்ணசாமி சொன்ன விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் பட்சத்தில் அவற்றையெல்லாம் முதலில் நீ எடுத்து அகற்றிவிட வேண்டும். என் தங்கமே, அதன் பிறகு அவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். உன்னுடைய இல்லத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். உனக்கு இருக்கின்ற பல பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கும். என் தங்கப்பிள்ளையே, அவர்களே சென்ற பிறகு எனக்கு என்ன சந்தோஷம் இனி இந்த வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு என்று நீ கேட்பதும் எனக்கு புரிகின்றது. அவர்களோடு நானும் சென்று விடுகிறேன் என்று நீ சொல்லலாம். என் தங்கமே, நீ ஆசைப்பட்டால் கூட உடனே அது போன்று நடப்பது கிடையாது. உன்னுடைய விதி எப்பொழுது முடிகிறதோ, நீ வந்ததற்கான வேலை எப்பொழுது முடிகிறதோ அப்பொழுதுதான் உன்னால் இங்கிருந்து விடைபெற முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டு வாழ்க்கையின் தத்துவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். யதார்த்தத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிம்மதியாக நீ இருக்க பழக வேண்டும். மன நிம்மதியோடு நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன்னை விட்டு பிரிந்த அந்த ஆத்மாவும் ஆசைப்படுகிறது. தவிர ஒரு நாளும் நீ கண்ணீர் சிந்த வேண்டும், நீ கஷ்டப்பட வேண்டும் என்றும் அவர்கள் நினைத்ததில்லை. அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அவர்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள். நீ இருக்கின்ற இடத்தில் நீயும் நிம்மதியாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமியினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் எதற்காகவும் கலந்தாதே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே. எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன்.